வணக்கம் பட்டாபிராமன் சார்.
வணக்கம் சார், சொல்லுங்கள் சார்.
தவெக சார்பாக மேல்முறையீடு மனு வந்துட்டு பண்ணியிருந்தாங்க உச்சநீதிமன்றத்துல. அதோடைய விசாரணை நேற்று வந்துச்சு. என்ன வந்துட்டு வாதம் முன்வைக்கப்பட்டது சார்?
போதுமான ந நடவடிக்கை, போதுமான பாதுகாப்பு நடவடிக்கைகள் செய்யவில்லை, வெறும் அறநூறு போலீஸ்காரர்கள் தான் இருந்தார்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் சொன்னாங்க.
ம். ம்.
அறநூறு போலீஸ்காரர்கள் இருந்தாருன்னா ஒரு போலீஸ்காரர்கள் கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு பாதிக்கப்பட்ட நபருடைய சகோதரி வந்து SupremeCourt டில் அவங்க மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. இந்த விஷயத்தை வந்து பார்க்கக்கூடிய சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு விஷயம் என்னென்னா, முப்பதாயிரம் பேர் இருக்கிறாங்க அப்படின்னா முப்பதாயிரம் பேருக்கு அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் ஆறாயிரம் போலீஸ்காரர்களாவது வந்து பாதுகாப்புக்கு கொடுத்துருக்கணும்.
ம். ம்.
அதே மாதிரி எந்த ஒரு இப்போ வந்து மூணு மணிலேருந்து பத்து மணிக்குள்ளே பேச இது பிரச்சாரம் பண்ணலாம், பேசலாம்னு பர்மிஷன் கொடுத்துருக்காங்க.
ம்.
ஆனால் அவர் பண்ண அவர் லேட்டாக வந்தார்னு சொல்கிறதுக்கு எந்த வித காரணிகளும் இல்லை.
இப்ப தமிழக அரசு அதான் சார் சொல்லியிருக்காங்க.
சொல்லுங்கள் சார்.
நாற்பத்தோரு பேர் பலியானதுக்கு காரணமே vijay அவர்கள் தாமதமா வந்ததுதான் அப்படின்னு சொல்லி தமிழக அரசு தரப்புல வாதம் முன் வச்சிருக்காங்களா சார்?
அது தவறான வாதம்ன்றது தான் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்.
ம்.
ஏனென்றால் பார்த்தீங்கன்னா, நீங்கள் அதாவது மூணு மணிலேருந்து பத்து மணிக்குள்ளே எப்போ வேணாலும் பேசலாம்.
ம்.
நான் ஏழு மணிக்கு வந்தால் என்ன, ஆறு மணிக்கு வந்தால் என்ன, அஞ்சு மணிக்கு வந்தால் என்ன?
ம். ம்.
இப்போ நாமக்கல்லில் இப்போ பேசுகிறாருன்னா நாமக்கல்ல எத்தனை மணிக்கு நீங்கள் டைமிங் வந்து ஃபிக்ஸட் டைமிங், நீங்கள் ஆறரை மணிக்கு தான் பேசணும்னு ஏதாவது கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்களா?
ம்.
திருச்சி கரூரில் ஆறரை மணிக்கு தான் பேசணும்னு எதுவும் சொல்லியிருக்காங்களா? இல்லை இல்லையா?
ம்ஹும்.
அப்படி இல்லாத போது எப்படி வந்து விஜயை குறை சொல்ல முடியும்? இது சரித்திரபூர்வமான விஷயம், அது எல்லாருக்கும் தெரிந்த விஷயமாக கூடிய இப்போ இது வந்தாச்சு. என்ன இத்தனை மணிக்குன்னு ஏதாவது நீங்கள் வந்து டைமிங் கொடுத்து கொடுக்கல இல்லையா? மூணுலேருந்து பத்து மணிக்குள்ளே எப்போ வேணாலும் பேசலாம்னு சொல்லியிருக்கீங்க. நான் ஏழு மணிக்கு பேசியிருக்கேன், இதில் என்ன தப்பு சொல்ல முடியும்? நான் சொல்லக்கூடிய வார்த்தையை வந்து பார்த்தீங்கன்னா தாவேக்கான்ற வார்த்தையாக இருக்கணும் முக்கியமாக.
ம்.
ஏன்னா தனிப்பட்ட நபராக கருத முடியாது. தாவேக்கான்றது ஒரு அரசியல் கட்சி மட்டும் கிடையாது, புதுசாக கட்சி தொடங்கி இருக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கக்கூடிய விஷயத்தில் தாவேக்கான்ற கட்சிக்கு எத்தனை மணிக்கு வேணாலும் பேசலாம்.
ம். ம்.
ஏழுலேருந்து இப்போ மூணுலேருந்து பத்து மணிக்குள்ளே எப்போ வேணாலும் பேசலாம்னு தான் சொல்லியிருக்காங்க. பன்னெண்டு மணிக்கு பேசணும்னு அறிவுறுத்தலை. அப்படி நீங்கள் கொஞ்சம் தாமதமாகிற மாதிரி இருந்தால் நீங்கள் ரத்து பண்ணியிருக்கலாம். உங்களுக்கு தமிழக அரசுக்கு வந்து ரத்து பண்ணுற உரிமை இருக்குது.
ம்.
சொல்லுங்கள் சார்.
இது CBI விசாரணைக்கு மாற்றணும் அப்படின்னு சொல்லி தான் தவெக தரப்புல சொல்லியிருந்தாங்க. ஆனா இது வந்துட்டு மாநில அரசு ஒப்புதல் இல்லாம CBI க்கு மாற்றினா கூட்டாட்சிக்கு எதிரானது அப்படின்னு சொல்லி தமிழக அரசு சொல்றாங்களா சார்?
சரி, நான் உங்களை கே கேட்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, CBI க்கு மாற்றணும் மாற்றக்கூடாது அப்படின்னு கேட்கக்கூடிய உரிமை எனக்கு இருக்குது. தனிப்பட்ட பிரத்யேகமான உரிமை இருக்குது. கட்சின்ற அடிப்படையிலும் சரி, பொது நபர்ன்ற அடிப்படையிலும் எனக்கு எல்லா உரிமையும் இருக்குது. என் உரிமையை யாரும் வந்து பறிக்க முடியாது. என் கடமை என்னன்னு வேணால் சொல்லலாம். நீங்கள் வந்து மூணு மணிக்கு பேசுனா மூணு மணிக்கு நீங்கள் சொல்லியிருக்கணும்.
ம்.
நீங்கள் ஏழு மணிக்கு பேசணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஏழு மணிக்கு எனக்கு பேசணும்னு சொல்லியிருக்கணும்.
ம்.
அப்படி சொல்லாத போது எனக்கு வந்து நான் வந்து தவறு செய்து விட்டேன் நான் என்ற முறை எப்படின்னா தாவேக்கான்ற ஒரு அமைப்பு. தவறு இல்லாத ஒரு நபரை தவறுன்னு சொல்றதுக்கு எந்த ஒரு அதிகாரமும் அரசாங்கத்துக்கு கிடையாது. நீங்கள் இல்லை இல்லை ஏழு மணிக்கு தான் நீங்கள் பேசணும், நீங்கள் கண்டிஷன் போட்டிங்களா? இல்லை இல்லையா?
ம்ஹும்.
தமிழக வெற்றி கழகத்திற்கு வந்து அந்த உரிமை இருக்கிறது. உரிமையை யாரும் மறுக்க முடியாது. அதனால CBI விசாரணை கேட்கறதுக்கு அவருக்கு பிரத்யேகமான உரிமை, தனிப்பட்ட ரைட்ஸ் அவங்களுக்கு இருக்கு, கடமை.
ம்.
ஏன்னா வந்து நாங்கள் நீங்கள் மூணு மணிக்கு தான் பேசணும்னு ஏதாவது சொல்லியிருக்கீங்களா? இல்லை இல்லையா?
ம்.
ஏழு மணிக்குனா ஏழு மணிக்கு தான் பேசணும்னு சொல்லலை இல்லையா?
ம்.
அப்படின்ற போது நீங்கள் வந்து அவர் கேட்கக்கூடிய உரிமையை வந்து நீங்கள் மறுக்க முடியாது. சுப்ரீம் கோர்ட்டும் இப்போ நான் SupremeCourt அலோவ் பண்ணுறாங்க, டிஸ்மிஸ் பண்ணுறாங்கன்றது வேற விஷயம். எனக்கு உரிமை இருக்குது, நான் கேட்குறேன்.
SupremeCourt அதுல முக்கியமா ஒரு பாயிண்ட ஹைலைட் பண்ணியிருந்தாங்க சார். ஏன் வந்துட்டு மதுரை பெஞ்ச் வந்துட்டு விசாரிக்கும் போது இங்க சென்னை அமர்வும் எப்படி விசாரிச்சாங்க, தனிபதி தனி நீதிபதி எப்படி விசாரிக்கிறார் அப்படின்ட்டு senthilkumar மீது ஒரு கேள்வி எழுப்பியிருந்தார்ல சார்.
சார். இதில் மூணு விஷயம் இதில் மூணு விஷயம் நடந்திருக்கு சார். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியல, அதையும் சொல்லிடுறேன்.
ம்.
தண்டபாணி ஜோதிராமன் ஒரு அமர்வு ஒன்று நடந்திருக்கு, senthilkumar ஒரு அமர்வு நடந்திருக்கு, ஜோதிராமன்ற ஒரு தனி அமர்வு ஒன்று நடந்திருக்கு. மொத்தம் மூணு விஷயம் இதில் நடந்திருக்கு, யாருக்கும் தெரியல. நான் வந்து ஒரு பிரத்யேகமாக ஒரு பெட்டிஷன் ஃபைல் பண்ணுறேன் அப்படின்னா பிரின்சிபல் பெஞ்சில் இருக்கக்கூடிய விஷயத்தை வந்து டிவிஷன் பெஞ்ச், மதுரை பெஞ்சு வந்து பிரான்ச் இருக்கக்கூடியது எடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது.
ம்.
பதினைந்து வருஷ புரோட்டோகால் மாதிரி, அதாவது ஒரு மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் மாதிரி இருக்கக்கூடிய விஷயத்த பைபாஸ் பண்ணியிருக்கிற விஷயமே வந்து தவறான விஷயம். அதை வந்து SupremeCourt தான் காக்னிசன்ஸ் எடுத்துக்கணும், எடுத்துப்பாங்கன்னு நினைக்கிறேன் இந்த விஷயத்தில். SupremeCourt, உச்ச நீதிமன்றம் இந்த விஷயத்தில் தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு நாம நம்புவோம்.
இந்த விவகாரம் அடுத்து பெஞ்ச் அடுத்து விசாரணையில என்ன சார் வர இருக்கிறது? ஏன்னா இப்ப வந்துட்டு ஒத்தி வச்சிருக்காங்க, பல்வேறு கேள்விகள்லாம் எழுப்பப்பட்டுச்சு.
இப்போ ஒத்தி வைக்கல சார், ரிசர்வ் ஃபார் ஆர்டர்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க.
ஆ. ம்.
தீர்ப்புக்காக ஒத்தி வைக்கப்பட்டுள்ளது.
ம்.
உங்களுடைய கருத்துக்களை வந்து நீங்கள் வந்து பிரமாண பத்திரமா ரிட்டர்னில் கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. tamilnadu கவர்மெண்ட்டுக்கு சாதகமாகவோ இல்லை பாதகமாகவோ இல்லை.
ம்.
என்ன விஷயம் என்னென்னா, உங்களுக்கு ஏதாவது சொல்ல வேண்டிய விஷயம் இருக்கா? ஏழு மணி நேரம் கிட்டத்தட்ட வாத பிரதிவாதங்கள் நடந்திருக்கு தோராயமாக.
ம்.
உங்களுடைய தரப்பு இதை வந்து ஏதாவது தெரிவிக்கணும்னா பிரமாண பத்திரமா தெரிவிங்க. tamilnadu கவர்மெண்ட் வந்து ரிக்வஸ்ட் பண்ணாங்க, நாங்கள் வந்து பதில் கொடுக்கறதுக்கு எங்களுக்கு டைம் கொடுங்க அப்படின்னா. ஆளே போனதுக்கப்புறம் பதில் என்ன கொடுக்குறதுன்ற சூழ்நிலை வந்ததுனால நீங்கள் ஏதாவது சொல்ல வேண்டிய சொல்கிறது இருந்ததுன்னா பிரமாண பத்திரமா தாக்கல் பண்ணுங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க.
ம். ம். பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரும் வந்துட்டு பாத்தீங்கன்னா நேற்று வாதங்கள்லாம் முன் வச்சாங்களா, அதோட பின்னணி என்ன சார்?
சார், பாதிக்கப்பட்டவங்களுடைய பிரத்யேகமான உரிமை அது. உரிமையை கொடுக்க வேண்டியது கோர்ட்டுடைய கடமை. கடமையை கோர்ட் செய்யும். CBI இன்வெஸ்டிகேஷன் மாறக்கூடிய எல்லா விதமான சாத்தியக்கூறுகளும் இந்த வழக்கில் உள்ளது.
இல்ல சார், தனிநபர் அதாவது எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணதே வந்துட்டு நீதிமன்றம் தான், அப்புறம் ஏன் CBI அப்படின்னு தமிழக அரசு தரப்புல இருந்து ஒரு கேள்வி எழும்புது.
இப்போ நான் வந்து உங்களிடம் முக்கியமாக இந்த விஷயத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, CBI க்கு ஏன் கேட்குறோம்? இப்போது தமிழ்நாட்டுடைய அடிஷ்னல் ஏடிஜிபியும் டிஜிபியும் ஹோம் செக்ரட்டரி இதெல்லாம் இதில் வந்து இந்த இதுக்கெல்லாம் முன்னாடியே வந்து சில விஷயங்களை பேசியிருக்காங்க. அவங்களுக்கு கீழே இருக்கிற அதிகாரிகள் அவங்களுக்கு எதிராக வந்து ஏதாவது ஒரு ப இதை கொடுப்பாங்களா, ரெமடியை கொடுப்பாங்களா? அதுதான் பாதிக்கப்பட்டவர்களுடைய கோரிக்கையாக உச்சநீதிமன்றத்துக்கு முன்னாடி இருக்கு. அதை யாரும் மறுக்கவும் முடியாது, மறைக்கவும் முடியாது.
இப்ப அடுத்து
CBI க்கு இப்போ விசாரணை மாற்றக்கூடிய அனைத்து சாத்தியக்கூறுகளும் இந்த விஷயத்தில் இருக்கிறது.
ஓகே, நன்றிங்க சார்.
நன்றி. ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.